காலகட்டத்தை தமிழ் வருஷம் வருஷப்பரப்பு தமிழ் வருடம் என்று சொல்கிறோம் அது வந்து தமிழ் மாதத்தின் மூலியமாக தமிழ் வருடம் வந்து விஸ்வாவாசு வருஷம் பிறக்கிறது இப்போ நம்மளுக்கு இப்போ போன வருஷம்ன்றது பார்க்கும்போது க்ரோதி வருஷம்னு சொல்றது இப்போ விஸ்வாவாசு வருஷம் சரி இந்த விஸ்வாவாசு வருஷத்துல என்னென்ன கிரகச்சாரங்கள் கிரக மாற்றங்கள் இருக்கு இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்ன கிரக நிலைகள் இருக்கு என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அமையிறது பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய மாற்றங்கள் என்ன மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் இவா வந்து நாலு பேரும் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் தினக்கோள் அதாவது ஒரு ரெண்டே கால நாளைக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் பொதுவாகவே பார்த்தா இந்த வருடம் பிறக்கும்பொழுது தமிழ் வருடத்தின் ராஜா அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர் வந்து பங்குனி மாசத்தின் அமாவாசை வரக்கூடிய நாளின் அடுத்த நாள் அதாவது இந்த தெலுங்கு வருடம் யுகாதி இல்லையா யுகாதி வருஷ வருஷம் பிறக்கிறது இல்லையா யுகாதி தெலுங்கு வருடம் பிறக்கக்கூடிய நாளை அந்த நாளின் ராஜா அந்த நாளின் நாயகன் யாரோ அதாவது கிராமம் எதுவோ அதுவே வந்து இந்த புது வருஷத்தின் ராஜாவாக எடுத்துக்கொள்ளப்படுறது அதனால வந்து இந்த வருஷம் பார்த்த சூரியன் ராஜாவாகவும் அவரே சேனாதிபதியாகவும் அவரே அர்காதிபதியாகும் வரார் இதை தவிர பார்த்த அதாவது சந்திரன் வந்து மந்திரியாக இருக்கார் அது எப்படி சந்திரன் வரார் அப்படின்னா இந்த வருஷம் விஸ்வாபச வருஷம் பிறக்கிறது இந்த திங்கக்கிழமை அதனால சந்திரன் அதே மாதிரி பார்த்த ஆவணி மாதம் சேனாதிபதி வந்து எப்படி டிசைட் பண்றது அப்படின்னா சேனாதிபதினு சொல்லக்கூடியது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் நாளை சேனாதிபதியும் ஆடி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது சசியாதிபதி இதெல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா சசியாதிபதி அப்படின்னா இந்த விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது சேனாதிபதியை எதுக்கு சொல்றோம் அப்படின்னா இந்த இராணுவங்கள் அதை தவிர தளவாடங்கள் அதை தவிர வந்து நம்முடைய பாதுகாப்பு இதெல்லாம் இதை ஆளக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியனா இருப்பார் இந்த வாட்டி இந்த வருஷம் அதனால என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவினுடைய பொதுவாகவே இந்த இது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மிகவும் கடுமையான சட்டங்கள் பாயக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சூரியனே ராஜாவாக இருக்கார் அது தவிர வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்தாலேனால் இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரச அதாவது இந்த வருஷம் தனாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தனாதிபதி அதாவது தன அதாவது தானியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தானியங்கள்லாம் விளைவிக்கிறதுக்கு செவ்வாய்ன்றதனால நெருப்பின் மூலியமாக இது தானியங்கள் இது அதாவது லாஸ் ஆகக்கூடிய வய வகைகள் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும் அதை தவிர வந்து இது தானியங்களுடைய ஸ்கேர்சிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது தானியங்கள் கிடைக்கிறதுல அதிகமாக கம்மியாக இருக்கும் அதன் மூலியமாக விலைவாசிகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தங்கம் விலை ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தங்கம் அதிக அதிக உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த இது ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறார் அது அவருடைய வீட்டையே வேற ஒன்பதாம் இடத்த பாகியஸ்தானத்தையும் பார்க்கிறார் அதனால தங்கத்தின் விலை அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தவிர பார்த்தலையான இந்த வருஷம் மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆனால் தேவையான அளவிற்கு மேல் பெய்யும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகணும்னா நகரங்கள்ல கொஞ்சம் அதிகமாக பெய்யக்கூடியதாக இருக்கும் இதன் மூலியமாக இந்த வெள்ளம் வர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் தண்ணீர் பற்றாக்குறை சற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் சரி மொத்தத்துல இந்த வருஷத்துல பார்த்த சூரியனுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விஷயங்கள் வர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் கடுமையான சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனியும் ஆட்சியில் போயிருக்கார் இந்த வாட்டி கும்பத்திலேயே போய் ஆட்சியில இருக்கிறது மூலத்திரிகோண வீட்டில் வீட்டில இருக்கிறதுனால தொழிலாளர்களுக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது பண பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் தொழிலாளர்கள் மத்தியில பண வரத்து அதிகமாக இருக்காது ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி வியாபாரிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து புதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போனால் விரயங்கள் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் லாஸஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறார் அதாவது க்ளோஸ் அதாவது விட்டு வெளியில போகிறதுனால நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் வியாபாரத்தின் மூலியமாக இந்த ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் வந்து உள்நாட்டு உற்பத்தி வெளியில போய் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் ஒரு பெரிய மாற்றம் பெரிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வருஷம் பெரிய ஏற்றம் நல்லபடியாக இருக்கும் பெண்களுக்கு மிகவும் ஏற்றமான வருஷம் பெண்கள் வந்து நல்ல எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஐகானிக் ப்ரெசென்டேஷன் இருப்பாங்க ஏன்னா சுக்ரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் ஒரு பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்திலையும் பிறகு அதாவது குருவின் பரிவர்த்தனையும் இருக்கு அதனால பணம் பெண்களின் கையில் பணம் வந்து ரொம்ப அதிகமாக இதுவாகும் அதே மாதிரி இந்த களியாட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இது இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்கும் ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை தவிர போதை வஸ்துக்கள் அதை தவிர இந்த இது மதுபானங்கள் இதெல்லாம் வந்து அதிகமான விலை விலை ஏறக்கூடிய அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இந்த வருஷத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வருஷத்தில் வருஷம் பிறக்கும் பொழுது பார்த்தேன்னா சூரியன் அதாவது சித்திர மாசம் அப்படின்றதுனால சூரியன் உச்சம் பெற்று மேஷத்தில் ராசியில மேஷ ராசியில இருக்க காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் ராசியில வந்து குரு நாலாம் ராசியில் அதாவது கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டும் கேது ஆறாம் இடத்திலும் சனி ஆட்சி மூலத்திரிகோணத்தோட வந்து கும்பத்திரியும் அதை தவிர ராகு புதன் சுக்கரன் இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்கு இந்த வருஷம் ஆரம்பிக்கும்பொழுது இந்த வருஷத்தின் வரக்கூடிய பயிற்சிகள்னு பார்த்தா முதல்ல வரக்கூடிய பயிற்சி அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு ராகு கேது பெயர்றார் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திலும் கேது கன்னியிலிருந்து சிம்பத்திலையும் வர இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் குரு பெயர்ச்சி வருது குரு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு தன்னுடைய அதாவது ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார் அதாவது அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்துல இருந்தார் ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார் குரு இந்த வருஷத்துல கடைசியில் மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அப்போ வந்து சனியினுடைய மாற்றம் இருக்கு சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் வந்து மாறுறார் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இதுதான் இந்த வருஷத்தினுடைய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகுகேது சனியினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கொடுக்கும் மீனம் முதல் அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் இதுக்கு நல்ல என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்டாலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டை தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகவப்பனார் பெயர் அனுப்பிச்சி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்ன போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் போடும்போது உங்களுடைய இது ஹாரஸ்கோப் போடுவோம் ஹாரஸ்கோப்ல சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நன்னா இருக்குன்னு நினச்சின்றப்போ ஆனால் நன்னா இருக்காது எதனா இல்லைன்றதே புரியாது உங்களுக்கு வந்து துலா லக்னமா இருக்கும் நல்ல தசை நடக்கிறது நஞ்சன் இருப்போம் ஆனால் நல்ல தசையாகவே இருக்காது உங்களுக்கு ஏன்னா அது லக்ன சந்தியாக வந்திருக்கும் விசாகம் மூணாம் பாதம் நஞ்சன் இருப்பீங்க விசாகம் நாலாம் பாதம் ரிச்சிக லக்னமா இருக்கும் அதனால நிறைய பேருக்கு என்கிட்ட வர்றவாளுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலாம் இருக்கிறவாள்லாம் அவள் நட்சத்திரமே தெரியாம அவ வந்து மிருகசீரசம்னு சொல்லுறப்பா மிருகசீரேஷம் ரெண்டாம் பாதம்னா ரிஷபத்தில் வரும் மூணாம் பாதம்னா மித்துலத்தில் வரும் அதனால் அந்த மாற்றத்திலேயே அவர்கள் வந்து எதுக்கு யாருக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிகிட்டு இருப்பாள் அதனால் சந்தி முதல்ல தெரிஞ்சுட்டு எந்த நட்சத்திரம் என்ன பாதம் என்ன லக்னம் என்ன லக்னத்தின் பாதம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர்களுக்கு இப்பொழுது ஏற்ற தசையாக இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய குட்டி அந்தரம் சூக்ஷம் அதை தவிர கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி சனி உங்களுடைய ராசியின் அதிபதி இந்த வருஷம் பார்த்தோம்னா விஸ்வா வசு வருஷத்துல இந்த வருஷம் மொத்தமே வந்து முக்காவாசி அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் தேதி அன்னைக்கு தான் வந்து சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் அப்போதான் உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை ஆறுது இப்போ பாத சனி நடந்திருக்கு கடைசி ரெண்டரை வருஷத்துல கடைசி வருஷம் போயின்னு இருக்கு இப்போ இந்த வருஷம் பார்த்தோம்னா பொதுவாகவே வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகு கேத்து சனி இவர்களினுடைய மாற்றங்களை வச்சு இந்த வருஷ பலன்களை சொல்லுவோம் இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மகர ராசிக்கு குரு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறவர் ஆறாம் இடத்துக்கு போறார் ஆறாம் இடத்துக்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஆறாம் இடத்துக்கு போறார் என்ன சார் இது குரு ஆறாம் இடத்துக்கு போய் மறைஞ்சு போறாரு அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு இரண்டு மறைவு ஸ்தானத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதாவது மூணு பன்னெண்டின் அதிபதி ஆறாம் இடத்துல போகிறார் என்ன ஆகும் அப்படின்னா வெளிநாடு சுற்றுப்பயணத்திற்காக நீங்கள் வந்து சிறிய கடன் வாங்க வேண்டியிருக்கும் புதுசா வந்து முயற்சிகள் எடுக்கிறதுக்குன்னு புதிய கடன்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடன் வாங்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா படிக்கிறதுக்குன்னு கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக அமையும் அதை தவிர வந்து வேலை செய்ய கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடச்சி நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அதாவது ஆஃப் ஷோர் ப்ராஜெக்ட்னு ஆன் சைட் ப்ராஜெக்ட்ஸ்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி வந்து கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில் இந்த மாதிரி இதில் ஐடி பர்சனலாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிவூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய நாட்டை விட்டு வெளியில் டிராவல் பண்ணக்கூடிய பாக்கியம் இந்த வருஷம் நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா ஆறாம் இடத்துல பார்த்த இல்லையானால் குரு போய் உட்காந்து அவரே பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறேன் வேலையின் நிமித்தமாக வெளிநாடு செல்ல கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய கடன் அமையும் கடன் வந்து நல்ல சுப செலவுகளுக்குன்னு அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதவர பார்த்திங்கன்னா உங்களுடைய சுகங்கள் அதாவது அயன சயன போவஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் மடத்தை குரு அவருடைய வீட்டையே பார்க்கறதுனால இந்த இந்த சுக ஸ்தானங்கள் அந்த போவஸ்தானங்கள் அதாவது என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு வெளியூர் வழிமாடின போய் சுற்றி பார்க்குறது இதெல்லாம் வந்து இதுக்குன்னு சில செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகுவும் வந்து சேர்றார் எப்போ இந்த வருஷம் ஆரம்பிச்சு ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளேயே அதாவது பதினாலாம் தேதி இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆரம்பிக்கிறது இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது பதினோரு நாள் பன்னெண்டு நாள்லயே வந்து ராகு கேத்துவினுடைய பயிற்சி வருது இந்த ராகு கேத்துவினுடைய பயிற்சி ரெண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேத்துவும் வந்து இருக்க போறான் இந்த மாதிரியான விஷயம் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவின் மூலியமாக பேச்சில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பணத்திற்கு கண் பஞ்சமே இருக்காது பண வரவு அவரி விதமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதவரை பார்த்தேன்னா குரு தனகாரகன்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையை பார்க்கறார் அதனால தனஸ்தானத்தையும் பார்க்குறார் தனஸ்தான அதிபதியான சனி வந்து ஆட்சி பெற்று மூலத்திரிகோன வீட்டில் போய் உட்காந்துருக்கார் அதனால இந்த வருஷம் மொத்தமே உங்களுக்கு வந்து பணத்திற்கு எந்த விதமான தட்டுப்பாடும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை பேச்சில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் குடும்பத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வரும் கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வரும் இருந்தாலும் அது பேசி தீர்க்கக்கூடிய அளவிற்கே இருக்கும் குருவின் பார்வை ஒரு பெரிய பிரச்சனைக்கும் எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல கேது வர்றார் கேத்து எட்டாம் இடத்துல வந்து குருவும் ஆறாம் இடத்துல அதாவது பன்னெண்டாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல வர்றதுனால உடல் நலத்துல சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அவருடைய தன்மையான அதாவது சுகர் ஏறுறது அதை தவிர வந்து கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் ஏறுறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் ஏர்லி மார்னிங் ப்ராக்டிஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து அதாவது ரெகுலர் எக்ஸசைஸிங் இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுங்க ரெகுலர் செக்கப் டாக்டர்கிட்ட போய் பண்ணிக்கோங்க இது வந்து உங்களுடைய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்து இடையானால் பத்தாம் இடத்த குரு பார்க்குறார் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் ரெண்டாம் இடத்த குரு பார்க்குறார் இது ஒரு பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும் ஏன்னா தொழில் ஸ்தானத்தை வந்து குரு குரு பெரிய விசேஷம் தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் பெரிய வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து பார்த்தாலேயானால் இந்த மகர ராசிக்காரர்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் சுரங்க தொழில் சுரங்கத்திலிருந்து எடுக்கக்கூடிய பொருட்கள் மூலியமாக தொழில் கருப்பு மண் அதை தவிர எண்ணெய் வித்துக்கள் அதை தவிர இரும்பு சம்பந்தமான தொழில்கள் தோல் சம்பந்தமான தொழில்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் டயர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு பொருட்கள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த நீதிபதிகள் லாண்ட் அண்ட் ஆர்டர் இது பண்ணுறவங்க சட்டத்துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கு வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும் இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெளிநாடு போய் இருக்கக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக வரும் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு அது தவிர பார்த்தோம்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால பணம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷத்தில் பார்த்த இடையினால் மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான வருஷம் ஏற்றத்தில் பார்த்த குரு மாற்றத்தில் கொண்டு வந்ததனால் ஏற்றத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய வருடம் ஆறாம் இடத்தில் குரு இருப்பதனால் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையின் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டில் பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பண வறுமைக்கு ப வறுவுக்கு பஞ்சம் இருக்காத காலகட்டமாக அமையும் ராகுவின் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பேச்சில் சற்று கவனம் தேவை குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கக்கூடும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சட்டம் ஒழுங்கு சட்டம் பராமரிப்பு நீதிபதிகள் வழக்கறிஞர்கள் எு எண்ணெய் அதை தவிர வந்து கருப்பு நிற ஆடைகள் இதெல்லாம் பண்றவங்க இரும்பு சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வருஷம் அமைய போறது இந்த வருஷத்துல சனியினுடைய ரெண்டாம் இடத்தினுடைய இருக்கக்கூடியதுனால கண்டிப்பாக பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எந்த ஒரு பேச்சை பேசினாலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வருஷம் பெரிய ஏற்றமான வருஷம் மகர ராசிகர் மகர ராசிக்காரர்கள் பெரிய சிகரத்தை தொடக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் பார்த்தலையனால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது திருநள்ளாறு போயிட்டு வாங்க ஒரு தூரம் திருநள்ளாறு போய் சனிஸ்வரபமான சுரபமான வேண்டிட்டு வாங்க ஏன்னா பாதசனி நடந்துகிட்டுருக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா இருங்கோ உடல் நலத்துக்கு எதையும் காம்ப்ரமைஸ் பண்ணவே பண்ணாதீங்க உடல் நலத்தில் கான்சென்ட்ரேட்டடா இருங்கோ சுகர் அண்டு கொலஸ்ட்ரால் இருக்கிற ஏ கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வருடத்தில் விசுவாச வருஷத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு